நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். PREM CHAND NAMBIRAJAN. தேவதைகள் எண்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ், ஃபேன்சி நம்பர்ஸ், இப்படி எது வேணாலும் சொல்லலாம். அதாவது தேவதைகள் எண்கள் அப்படின்னா ரிப்பீட்டடாக வர நம்பர்ஸ் தான் தேவதைகள் எண்கள். ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் கூட எடுத்துக்கலாம், இல்லை ஜீரோ டு நைன்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ டபுள் ஒன் டபுள் ஒன் ஒரு ஏஞ்சல் நம்பர், ட்ரிபிள் ஒன்ங்கிறது ஒரு ஏஞ்சல் நம்பர், ட்ரிபிள் ஜீரோங்கிறது ஒரு ஏஞ்சல் நம்பர், ட்ரிபிள் டூங்கிறது ஒரு angel number, double two double டூங்கிறது ஒரு angel number, triple three, triple four, triple five, triple six, triple seven, triple eight, triple nine, இல்லை டபுள் நைன் டபுள் நைன், இது எல்லாமே ஏஞ்சல் நம்பர்ஸ் தான். ட்ரிபிள் ஜீரோ கூட ஏஞ்சல் நம்பர் தான். இது வந்து ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறதே வந்து என்ன அப்படின்னா உதவி செய்யக்கூடியவர்கள். இது மதம் சார்ந்தோ அல்லது மொழி சார்ந்தோ இனம் சார்ந்தோ அல்லது ஜாதி சார்ந்தோ இந்த மாதிரியான நபர்கள் கிடையாது. தேவதைகள் அப்படின்னா எப்படின்னா, தேவதைகள்னால் யார்? வரம் தரக்கூடியவர்கள் தேவதைகள், நம்மை காப்பாற்றக்கூடியவர்கள் தேவதைகள். தேவர்கள், தேவதைகள், தெய்வங்கள் இவங்கெல்லாம் வந்து பகவான் அப்படின்னு ஒருத்தர் ஆதி மூலமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கீழே இருந்து சேவகங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் அவர்கள். இப்போது வந்து உப தெய்வங்கள், உப தேவதைகள், உப நட்சத்திரங்கள்னு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் வந்து சில பேர் இருந்து இருப்பாங்க. அஷ்டதிக் பாலகர்களே தேவதைகள் தான். நம்ம அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்கிறோம். கிறிஸ்டியானிட்டியில் வந்து அவங்க அர்ச்சேஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஞ்சல்ஸில் வந்து அர்ச்சேஞ்சல்ஸுங்கிறதும் ஒரு வகை. சேக்கர்டு ஏஞ்சல்ஸ்ன்னு இருக்குது, ஏஞ்சல் கோட்ஸ்ன்னு இருக்குது, ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு இருக்குது. ஃபேன்சி நம்பர்ஸை நாம் வந்து வண்டி வாகனத்தில் அதிகமாக பார்ப்போம். தேவதைகள் எண்கள் வந்து நிறைய வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா நீங்கள் பார்க்கிற எல்லா இடங்களிலும் தேவதைகள் எண்கள் தெரியும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இந்த தேவதைகள் எண்களை வந்து சேமிக்க தொடங்க வேண்டும். ரூபாய் நோட்டுகளில் வரக்கூடிய தேவதைகள் எண்களை வந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பணப்புழக்கம் ஏற்படும், மணி ஃப்ளோ ஏற்படும், மணி ரொட்டேஷன் ஏற்படும். அது பிரமாதமாக வேலை செய்யும். பணம் ஈர்ப்பில் நான் வந்து இந்த தேவதைகள் எண்களை பயன்படுத்தி நிறைய பேருக்கு அதை சொல்லி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக இதை பற்றிய விஷயங்கள் நாம் பொதுத்தளத்தில், சமூக ஊடகங்களில், யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, நிறைய இடங்களில் இதை பதிவாக எழுதியிருக்கின்றேன். நிறைய வீடியோஸ் இதை பற்றி நான் போட்டிருக்கின்றேன். என்னுடைய யூடியூப் சேனல்லையே போட்டிருக்கின்றேன். நிறைய யூடியூப் சேனல்ஸில் அதை பற்றி நான் தெரிவித்திருக்கின்றேன். தேவதைகள் எண்களை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால், நீங்கள் அதனுடன் பழக ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாக மாறிவிடும். ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து ரூபாய் நோட்டில் சேர்க்க தெரிந்திருக்க வேண்டும். அது முன்னாடி வரலாம், பின்னாடி வரலாம், நடுவில் வரலாம். ஆனால் சீக்வல்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். என்னோடய தனிப்பட்ட யூடியூப் சேனலில் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எயிட்டுங்கிற ஒரு நம்பர் நோட்டு சேர்த்தால் அது என்னென்ன விஷயங்கள் கிடைக்குங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அது மாதிரி இந்த ஏஞ்சல்ஸ் பற்றின விஷயங்கள் நான் சொல்லியிருக்கக்கூடியதை நிறைய பேர் பின்பற்றுகின்றார்கள், நிறைய பேர் பார்த்திருக்கின்றார்கள். நிறைய வியூஸ் போனது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றின விஷயந்தான். அதை பற்றி நாம் வகுப்பெடுக்கின்றோம். அதை பற்றி நாம் தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி அதற்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறோம். நிறைய அந்த வகுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நேரடியாகவே வந்து மதுரை, திருச்சி, அதுக்கப்புறமா வந்து சேலம், கோயம்புத்தூர், இப்படி நிறைய இடங்களில் நேரடி வகுப்பு எடுத்திருக்கேன். ஆன்லைனில் அது மாதம் மாதம் அந்த வகுப்பு நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதை பார்த்து அதை பின்பற்றி நகை வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க, சில இடங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, மனை வாங்கியிருக்கின்றார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து இவ்வளோ பணம் சேர்த்ததில்லை என்றே நிறைய பேர் எனக்கு பதிவிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே வந்து பெண்கள் அதை உபயோகமானதாக நிறைய சகோதரிகள் நிறைய பணம் அதை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் வந்து கஷ்டமான சூழ்நிலையில் இருந்த நபர்கள் எல்லாமே கையில் இருபதாயிரம் பத்தாயிரம் தேவதைகள் எண்கள் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் உருமாறி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு வந்து அந்த தேவதைகளுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த எண்கள் அப்படிங்கிறது வந்து வேறு எந்த இதுவும் கிடையாது. கிரகங்கள் தான் எண்கள், எண்களே பிரபஞ்சம் அப்படிங்கிற என்னுடைய புத்தகமானதே வந்து நிறையா சேல் ஆகிட்டே இருக்குது. நான் போட்டிருக்கிற அந்த எண்களே பிரபஞ்சம் புத்தகமே வந்து நிறைய சேல் ஆகிருக்கு. அதை பதிலாக ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றின இது இருக்குது. என்னுடைய பதிவுகள் முகநூலில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றின இது இருக்குது. ரூபாய் நோட்டில் ஏஞ்சல் நம்பர்ஸை சேர்த்து நான் நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்றைக்கும் என்னை பின்பற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய அளவு சக்ஸஸ் ஆகிருக்கு.
சேமிப்பே இல்லை அப்படின்னு சொன்னவர்கள் எல்லாமே சேமிக்க தொடங்கி ஆரம்பித்து விட்டார்கள். இன்று அது வந்து குழந்தைகளை ரீச் ஆகிருக்கு, இன்று அது பெண்களை ரீச் ஆகிருக்கு, இன்றைக்கு ஆண்கள் அதை சேர்க்கின்றார்கள். எல்லாருமே வந்து இன்றைக்கி ரூபா நோட்டுனா அதில் ஏஞ்சல் நம்பர் இருக்கான்னு பார்க்குறத வந்து ஒரு க்யூரியாசிட்டியை, ஒரு ஈர்ப்புத்தன்மையை, ஒரு ஆர்வத்தை, ஒரு அவசியத்தை அது ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதற்கு அந்த தேவதைகளுக்கு நன்றி. இது வந்து நமக்கு வந்து அந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி தெரிஞ்ச உடனே இதை ஏன் ரூபாய் நோட்டில் சேர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் வந்து செய்து பார்த்தோம், பழகி பார்த்தோம், அதை சேர்த்து பார்த்தோம். எனக்கு அது மணி ஃப்ளோவை நிறையா கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து எங்களுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பையன் வந்து அந்த ஏஞ்சல் நம்பர் சேர்ப்பான். என் பொண்ணுக்கு வந்து தெரியும். என் பொண்ணுக்கு வந்து அஞ்சு வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணுக்கு வந்து தெரியும், இதில் வந்து நாலு ஒன்று இருக்குது, நாலு ரெண்டு இருக்குது, இது ஏஞ்சல் நம்பர் தானேன்னு வந்து காமிக்கும். அந்த அளவுக்கு அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து சக்தி இருக்கின்றது. அதெல்லாம் நீங்கள் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களே நிறைய பேர். ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா அதன் மூலம் நல்ல காரியங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்நாள் சேமிப்புக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு நகை வாங்குவதாக இருந்தால் தேவதைகள் எண்கள் மூலமாக வாங்கினீர்கள் என்றால் அது பிரமாதமாக வேலை செய்யும். இல்லை வந்து ஒரு அன்னதானம் பண்ணலாம். ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். ஏஞ்சல் நம்பரை நான் போய் கொடுத்தா எனக்கு திரும்ப வராதோ அப்படின்னு நினைக்க தேவையே கிடையாது. நீங்கள் வந்து அதை சேர்க்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் அது உங்களை தேடி வரும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
Sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.